அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் ரவா எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை எந்த அளவுக்கு ரவா எடுத்தோமோ அதே அளவுக்கு ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இனிப்பு அரை இனிப்பு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். தண்ணி ஒரு அரை டம்ளர் விட்டுக்கோங்க. வெல்லம் நனையிற அளவு தண்ணி இருந்தால் போதும். பாகுபதம் வேண்டியில்லை, கரைஞ்சா போதும் வெல்லம். அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும், பதம் வேண்டாம். இதை ஜீனியில் கூட இதை மாதிரி பண்ணலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துட்டு அந்த வெல்லத்தை அப்படியே வடிகட்டி இந்த வெல்லத்தை வந்து அந்த ரவாவில் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கணும். ரவாவை நான் வறுக்கெல்லாம் இல்லை, உப்புமாவுக்கு செய்கிற எப்பவும் உள்ள ரவா தான் இது. இதோடு சேர்த்து ஒரு மூடி தேங்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒரு 3 போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு மாவாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டுங்க. அது எந்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. பச்சரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்படியே எண்ணெயில் போட்டால் கார்த்திகை ஸ்பெஷல் அப்பம் ரெடி ஆகிடும். இந்த அப்பத்தை அப்படியே கூட எண்ணெயில் போட்டுடலாம். அப்படி இல்லைனாக்கா எண்ணெய் நல்லா சூடானதும் கரண்டியெல்லாம் விட்டு வேண்டியதான். இதை குழிப்பணியார சட்டியில் கூட இதே மாதிரி செய்யலாம். எல்லோரும் பெருசு பெருசாக தான் செய்வாங்க. குட்டி பசங்க இதுமாரி செஞ்சால் தான் சாப்பிடுவாங்க. நான் குட்டி குட்டியாக செஞ்சேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.